இனிமே டெய்லி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிடுங்க. இல்லை என்றால் எதிர்காலத்தில் கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. இந்த அன்றாட வாழ்வில் எல்லோரும் செய்யக்கூடிய ஒன்று தலைக்கு எண்ணெய் தேய்ப்பது. தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதால் என்னவெல்லாம் நடக்கும் என்று நமக்கு தெரிந்த விஷயம் தலை முடி வளரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி எத்தனையோ விஷயம் இருக்கிறது. தலைக்கு எண்ணெய் தேய்க்காமல் இருப்பது தற்போதைய காலத்தில் மிகவும் பேஷன் ஆகிவிட்டது. அந்த காலத்திலெல்லாம் காலையில் எழுந்தவுடனே தலைக்கு தேங்காய் எண்ணெயை வழிய வழிய பாட்டி தாத்தாக்கள் தேய்த்து விடுவார்கள். ஆனால் அதனுடைய அருமையெல்லாம் இப்பதான் தெரிகிறது. தேங்காய் எண்ணெயை தலைக்கு தேய்த்தால் நம் ஞாபக சக்தி வளரும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? மனித வாழ்வில் நினைவாற்றல் மிக முக்கியமான ஒன்று. நாம் தினசரி செய்கின்ற வேலைகள் அனைத்திற்கும் நினைவாற்றலே அடிப்படை சக்தி. இதை மேம்படுத்தும் பல வழிகள் இருந்தாலும் எளிதான வழி ஒன்று தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதுதான். தலைக்கு எண்ணெய் தேய்த்தால் மூளைக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராகும். ரத்த ஓட்டம் சீரானால் மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவு அதிகரிக்கும். இது நம் நினைவாற்றலை வலுவாக்கும். பழமையான சித்த மருத்துவத்தில் தலைக்கு எண்ணெய் தேய்ப்பது ஒரு முக்கியமான மருத்துவ முறையாக கருதப்படுகிறது. இதன் மூலம் மன அழுத்தம் குறைந்து மூளை சுறுசுறுப்பாக இயங்கும். அதுவே நினைவாற்றலை அதிகரிக்க உதவும். மாணவர்கள் படிக்கும் காலத்தில் நினைவாற்றல் மிக அவசியம். தேர்வு தயாரிப்பில் அதிக அழுத்தம் இருக்கும்போது தினசரி சிறிது நேரம் எண்ணெய் தேய்த்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தால் மூளை புத்துணர்ச்சி பெறும். இதனால் படித்தது எளிதில் நினைவில் நிற்கும். இன்றைய காலத்தில் பெரும்பாலானவோர் இரவு நேரங்களில் கூட வேலை செய்வது வழக்கமாகிவிட்டது. தூக்கமின்மை காரணமாக நினைவாற்றல் குறையும் அபாயம் உள்ளது. ஆனால் தலைக்கு எண்ணெய் தேய்த்தால் நல்ல தூக்கம் கிடைத்து நினைவாற்றல் குறையும் நிலை தவிர்க்கப்படும். ஆயுர்வேதம் கூறுவதாவது, எண்ணெய் தேய்ப்பதால் மூளையின் நரம்புகள் தளர்ச்சி அடையும். நரம்புகளில் ஏற்படும் அழுத்தம் குறைந்துவிட்டால் நினைவாற்றல் தெளிவாக இயங்கும். மனம் சோர்வின்றி சிந்திக்க தொடங்கும். தேங்காய் எண்ணெய், எள்ளெண்ணெய், பாதாம் எண்ணெய் போன்றவை நினைவாற்றலை மேம்படுத்த உதவும். குறிப்பாக பாதாம் எண்ணெய் மூளைக்கு சக்தி தரும் உணவு சத்து கொண்டதாக ஆய்வுகள் கூறுகின்றன. நினைவாற்றல் குறைவால் அவதிப்படும் முதியோர்களுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ப்பது பெரும் நன்மை தரும். இது அவர்களின் மனதை அமைதியாக்கி மூளையை சுறுசுறுப்பாக்கும். எண்ணெய் தேய்த்த பிறகு சுமார் அரை மணி நேரம் ஓய்வெடுத்தால் அதன் பயன் அதிகமாகும். இது மூளை நரம்புகளுக்கு ஊடுருவி நினைவாற்றலை கூர்மையாக்கும். மொத்தத்தில் சொல்ல போனால் தலைக்கு எண்ணெய் தேய்ப்பது தலைமுடிக்கு மட்டுமல்ல, மூளைக்கும் பெரும் பலம் தருகிறது. குறிப்பாக நினைவாற்றலை வலுவாக்கும் இயற்கையான மருந்து இது என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் இனிமேலாவது எல்லோரும் பேஷனை எல்லாம் தூக்கி போட்டுட்டு காலைக்கு எழுந்தவுடனே முதலில் தலைக்கு எண்ணெய் தேயுங்கள். எண்ணெய் தேய்ப்பதனால் இத்தனை விஷயம் நம் உடம்பில் நடக்கும் என்று தெரிந்தால் இனிமே எண்ணெய் தேய்க்காமல் இருப்போமா?